حي على الفلاح.
ஃபமா அஸ்பரஹும் அலன் நார். நரகத்தை எப்படி தாங்கிக் கொள்வீர்கள்? நரகத்தை எப்படி சகித்துக் கொள்வீர்கள்? அல்லாஹ் ஏன் உங்களுக்கு தண்டனையை கொடுக்க போகிறான்? இன் ஷகர்தும் வ ஆமன்தும். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினால், அல்லாஹ்வை ஈமான் கொண்டு வாழ்ந்தால், அல்லாஹ் அருளாளன், அல்லாஹ் ரஹீம். அவனுடைய அருளை யாரும் விவரிக்க முடியாது, அளந்து பார்க்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் ஒரு பெண் குழந்தையை துளைத்து கிடைத்தது, அறிந்ததுதான் நீங்கள் எல்லாம். அந்த குழந்தைக்கு அந்த தாய் உணவை கொடுக்க தயாரானார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், இந்த தாய் அத்துரௌன ஹாதிஹி தாரிஹத்தன் வலதஹா ஃபின்னார், காணாமல் போய் கிடைத்த இந்த குழந்தையை இந்த தாய் நெருப்பில் வீசுவாளா? எப்படி வீசுவாள்? அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா. இந்த தாய் இந்த குழந்தையின் மீது எப்படி இரக்க குணமுடையவளோ அது போன்று அல்லாஹ், அதை விட மேல் அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் மீது இரக்க குணமுடையவன். யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ, அல்லாஹ்வுடைய நேசம், நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன் என்று கிடையாது, யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களை அல்லாஹ் நரகத்தில் வீச மாட்டான். அல்லாஹ் என்னை நேசிக்கிறானா? என் ரப்பின் நேசம் என் மீது இருக்கிறதா? எப்படி சொல்ல முடியும்? தொழுகையை தொழாமல் உறங்கிக் கொண்டிருந்தால் எப்படி சொல்ல முடியும்? வியாபாரத்தில் வட்டியை கலந்திருந்தால் எப்படி சொல்ல முடியும்? குடும்பத்தில் மோசமானவனாக வாழ்ந்தால், குணத்தை சீர்படுத்தவில்லை என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அஹப்பு இபாதில்லாஹி இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நேசத்திற்குரிய அடியான் உங்களில் நல்ல குணமுடையவர், நாளை மறுமையில் எனக்கு அருகில் இருப்பவர், எனக்கு மிக விருப்பமானவர். முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்களில் குணங்களை சீர்படுத்தியவர்கள், மூமின்களில் ஈமானை முழுமையாக்கியவர்கள், குணத்தால் முழுமையானவர்கள். பொய் பேசுவான், புறம் பேசுவான், பிறரை காயப்படுத்துவான், பிறருடைய குறையை மக்களுக்கு தெரியப்படுத்துவான், எல்லாம் இருக்கும். ஆனால் தன்னை நினைத்துக் கொள்வான், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸின் வாரிசு நான், ஏன் 5 நேர தொழுகையை தொழுகிறேன்? சுப்ஹானல்லாஹ்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள், சொர்க்கத்தை நோக்கி விரைந்து வாழுங்கள். அல்லாஹ் ஒன்றை விரும்புகிறான். இங்கே வந்திருக்கக்கூடிய என்னிடத்திலும், இங்கே மேடையில் இருக்கக்கூடிய அவர்களிடத்திலும், உங்களிடத்திலும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரிடத்திலும் அல்லாஹ் ஒன்றைத்தான் விரும்புகிறான். எதை அல்லாஹ் விரும்புகிறான்? வல்லாஹு யுரீத், வல்லாஹு யுரீது அன் யதூப அலைக்கும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு திரும்பி வர வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான். மனோ இச்சையை பின்பற்றுபவர்கள் தான் பாவங்களின் பக்கம் உங்களை சாய்க்க விரும்புகிறார்கள். சுப்ஹானல்லாஹ். நான் திரும்பி வருகிறேன், அல்லாஹ் என்னை ஏற்றுக்கொள்வானா? எவ்வளவோ பாவங்களை செய்தேன், மீண்டு வர ஆசைப்படுகிறேன், அல்லாஹ் என் பாவங்களை மன்னிப்பானா? என் தௌபாவை அல்லாஹ் அங்கீகரிப்பானா? وهو الذي يقبل التوبة عن عباده وهو الذي يقبل التوبة عن عباده ويعفو عن السيئات ويعلم ما تفعلون. குர்ஆனை படித்த அல்லாஹ்வுடைய அன்பை உணருங்கள் மூமின்களை. அல்லாஹ் சொல்கிறான், அவன்தான் தௌபாக்களை அங்கீகரிக்கிறான், அவன்தான் பாவங்களை மன்னிக்கிறான். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதை எல்லாம் அல்லாஹ் அறிந்திருக்கிறான். குல் யா இபாதி قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا. வரம்பு மீறி பாவம் செய்தவர்களே, லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், என் அடியார்கள் நீங்கள் என் அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீர்கள். தொழுகையை தவறவிட்டேன், மீண்டு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், சொர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், என்னை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். என் வியாபாரத்தில் வட்டி இருக்கிறது, நான் வாங்கிய கடனில் வட்டி இருக்கிறது, அதை விட்டு மீள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், அல்லாஹ் எனக்கு உதவி செய்வானா? அல்லாஹ் என்னை ஏற்றுக்கொள்வானா? லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ்.
ஜக்காத்தை கொடுக்காமல் வாழ்ந்தேன், மீண்டும் ஜக்காத்தை கொடுத்து சொர்க்கவாதியாக மாற ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் எனக்கு உதவி செய்வானா? அல்லாஹ் என்னை ஏற்றுக்கொள்வானா? லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா. அல்லாஹ்வுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீர்கள். நபிமார்கள் பயந்தார்கள் முஃமின்களே, ரசூல்மார்கள் பயந்தார்கள் முஃமின்களே. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ்விடத்திலே, வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன் யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். யா அல்லாஹ், எந்த ஒரு குழந்தையும் செல்வமும் பலனளிக்காத அந்த நாளிலே, தூய்மையான உள்ளம்தான் பலனளிக்கும் அந்த நாளிலே என்னை நீ கேவலப்படுத்தி விடாதே. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கேளுங்கள், ஈமானில் உயர்ந்தவர், அல்லாஹ்வுடைய தூதரால் சொர்க்கவாதி என்று நற்செய்தி சொல்லப்பட்டவர். ஷைத்தான் உமரே, நீ தெருவிலே நடந்து சென்றால் அடுத்த தெருவிலே விரண்டு ஓடுகிறான், உன் நாவில் அல்லாஹ் சத்தியத்தை பேச வைக்கிறான் என்று கூறப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், வானத்திலிருந்து அழைப்பு வந்தால் இந்த உலகத்தில் எல்லோரும் சொர்க்கம் செல்லுவீர்கள் ஒருவரை தவிர என்றால் நான் பயப்படுவேன், அந்த ஒருவனாக நான் இருப்பேனோ என்று உமர் இப்னுல் கத்தாப் சொன்னார்கள். முஆத் இப்னு ஜபல் மறு நேரத்திலே அழுதார், அழுதார், அழுதார். முஆதே, அல்லாஹ்வுடைய தூதரின் தோழர், ஏன் அழுகிறீர்? இரண்டு பிடி இருக்கிறது மறுமையில், ஒன்று நரகத்தின் பிடி, இன்னொன்று சொர்க்கத்தின் பிடி. என்னை எந்த பிடி நாளை மறுமையில் பிடிக்கும் என்பதை நினைத்து அழுகிறேன். சொர்க்கம் எளிதாக செல்லக்கூடிய பூங்கா அல்ல, தோட்டம் அல்ல. அது போராடி செல்ல வேண்டிய இடம், அது தியாகத்தின் இடம், அது தூய்மையின் இடம், அது சுத்தத்தின் இடம், அது நபிமார்களும் ரசூல்மார்களும் அல்லாஹுடைய அருளும் நிரம்பி இருக்கக்கூடிய இடம். அங்கே தூய்மையானவர்களை தவிர வேறு யாரும் நுழைய முடியாது. நரகம் பாவிகளின் இடம், குற்றவாளிகளின் இடம், குர்ஆனுக்கும் சுன்னாவிற்கும் மாற்றமாக செயல்களை செய்தவர்களின் இடம். அங்கே பாவிகளையும் முஷ்ரிக்குகளையும் காபிர்களையும் தவிர யாரும் நுழைய முடியாது. எதில் நான் நுழைய வேண்டும் என்று முடிவெடுப்பது அல்லாஹுடைய அருளால் என் கரத்தில் கொடுக்கப்பட்ட முடிவு. என் ரப்பு எனக்கு அருள் செய்தால், நான் முயற்சி செய்தால் நான் சொர்க்கத்தில் நுழைவேன். அல்லாஹுடைய அருளை பாவத்தோடும் குற்றத்தோடும் எதிர்பார்த்து கொண்டிருந்தால் என் முடிவை நான் முடிவெடுக்க முடியாது.
நீங்கள் முடிவெடுக்கலாம். அல்லாஹ்வுடைய அருளால் காலையில் விழித்து அல்லாஹ்விற்காக ஃபஜ்ருடைய தொழுகையை நோக்கி சென்றால் சொர்க்கத்திற்காக வாழ்கிறீர். உலகத்திலும் வெற்றி, மறுமையிலும் வெற்றி. காலையில் விழியும் பொழுது சூரியன் உதயமாகிவிட்டால், முயற்சிகள் செய்யாமல் சூரியன் உதயமாகிவிட்டால், வாழ்க்கை முழுவதும் சூரியன் உதயமானதற்கு பிறகுதான் உங்களின் உதயம் என்றால் முடிவெடுத்துக் கொள்ளலாம், என் உலகத்தின் நஷ்டமும் மறுமையின் நஷ்டமும் என்னோடு சேர்ந்து எழுந்திருக்கிறது என்று. நீங்கள் செய்யக்கூடிய அமல், அதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய இஹ்லாஸ், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அல்லாஹ்வின் அருள் உங்களுக்கு முடிவை தரும். நீங்கள் செல்லுவது சொர்க்கத்தின் பாதையா, நீங்கள் செல்லுவது நரகத்தின் பாதையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு தெளிவை தரட்டும். அல்லாஹ் எம்முடைய வாழ்வை மாற்றட்டும். அல்லாஹ் எமக்கு சொர்க்கத்தை நோக்கிய நாட்டத்தை அதிகப்படுத்தட்டும். சஹாபாக்களும் முஃமின்களும் வாழ்ந்த நோக்கம் அது. அந்த பூமியை நோக்கி எம்முடைய பாதங்களை எடுத்து வைப்போம். நன்மைகளை சுமந்தவர்களாக, அழகிய குணங்களை சுமந்தவர்களாக, மார்க்க இல்மை சுமந்தவர்களாக, மார்க்கத்தை செயல்படுத்தியவர்களாக, குர்ஆனையும் சுன்னாவையும் வீட்டில் புத்தகமாக வைத்திருக்காமல் வாழ்வில் கொண்டு வந்தவர்களாக, எம்முடைய குழந்தைகளையும் மனைவிமார்களையும் சொர்க்கத்திலே அழைத்து செல்வதற்கு முயற்சி எடுத்தவர்களாக எம்முடைய வாழ்வை மாற்றுவோம். அல்லாஹ் எமக்கு வழிகாட்டுவான். அல்லாஹ் எம்மை அரவணைப்பான். அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள்ளுவோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தைகள் எம்மை மாற்றும், எம்முடைய வாழ்வை மாற்றும், எம்முடைய பாவங்களை மாற்றும். எல்லா பாவங்களிலிருந்தும் விலகி என் ரப்பை நோக்கி நான் திரும்ப தயாராகிறேன். என் ரப்பு என்னை மன்னிப்பான், எனக்கு வழிகாட்டுவான், என்னையும் சொர்க்கவாதியாக மாற்றுவான் என்ற நல்லெண்ணத்தை ரப்பின் மீது வையுங்கள். அவன் உங்களை அழைத்துச் செல்லுவான் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இன்ஷா அல்லாஹ். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.